தோழமைகளுக்கு வணக்கம். ஹோட்டல் டைப்பில் சூப்பர் கிறிஸ்பியான ஒரு ரவா தோசை பண்ணிடலாமா? அதுக்கு 1 கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். 1 கப் ரவைக்கு 1/2 கப் மைதா மாவு, 1/2 கப் அரிசி மாவு, நல்ல வாசத்துக்கு ஒரு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை குட்டி குட்டியாக நறுக்குனது, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணணும், 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து 1 கப் கேர்டை வந்து இதோடு சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 கப் தண்ணி ஊற்றி இதில் கலக்கலாம். இந்த பதத்துக்கு கொண்டு வந்துட்டு இதுக்கு ஒரு 15 to 20 minutes வந்து ரெஸ்ட் விட்டுடலாம். அப்போ தான் ரவை நல்லா பொங்கி, ஊறி சூப்பராக வரும், பொது பொதுன்னு மேலே வரும். ஆஃப்டர் 20 மினிட்ஸ் மாவு எவ்வளோ கெட்டியாயிடுச்சு பார்த்தீங்களா? ஊறி சூப்பராக வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த மாவை ரொம்ப தண்ணியான பதத்துக்கு கரைக்கணும். நமக்கு வேண்டிய அளவு தண்ணியை ஊற்றி தண்ணி பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இவ்வளோ தண்ணியாக இருக்கணும். உப்பு சேர்த்து கலந்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரவா தோசை ஊற்றணுன்னா கல் புகை வர்ற அளவுக்கு நல்ல ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் கிறிஸ்பியாக வரும். கல் ரொம்ப நல்லா சூடாயிடுச்சு. ஒவ்வொரு முறையும் தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி மாவை நல்லா கலந்துக்கணும். ஏன்னா இது அடியில் போய் உறைஞ்சிக்கும். இப்போ 1 கப் எடுத்துடலாம். நல்லா மேலே தூக்கி வச்சு ஊற்றுங்க. எண்ணெய் போட்டுட்டு அடுப்பு ஃபுல்லுலே இருக்கட்டும். சூப்பராக சுற்றி நல்லா கிறிஸ்பியாகவும் நடுவில் மட்டும் கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடுச்சு. நம்மளோட ஹோட்டல் ஸ்பெஷல் ரவா இது தயாராகிடுச்சு. இது நம்மளோட ஸ்பெஷல் ரவா. அடுத்து ஹோட்டலில் இருக்க மாதிரியே அடுத்த மெனு ரெடி பண்ணுவோமா? ஆனியன் ரவா. ஆனியன் ரவாக்கு ரொம்ப ஓட்டை இல்லாமல் ஊற்றிக்கோங்க. பொடிசாக கட் பண்ண ஆனியன் இது மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. ஆனியன் எவ்வளோ பொடிசாக கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? சூப்பராக ஆனியன் ரவா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது நம்மளோட ஹோட்டல் மெனுவில் சூப்பரான கேஷ்யூ நட் ரவா தோசை ரெடி ஆயிட்டுருக்கு. சூப்பரான கிறிஸ்பியான கேஷ்யூ ரவா ரெடி ஆயிடுச்சு. மாவு எடுக்க எடுக்க கீழே கெட்டியாகவும் நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஹோட்டல் மெனுவில் அடுத்து பொடி ரவா தோசை. பொடி போட்டு லைட்டாக ஆனியனும் அது மேலே போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு டக்கராக இருக்கும். பொடி ரவையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரே மாவு வச்சு பல ரெசிபிஸ் போட்டு பாராட்டு மழையில் நனைஞ்சிருங்க. சாரிங்க, பல ரெசிபிஸ் கிடையாது. ஒரே மாவில் பல வகையான தோசை போட்டு அசத்திடுங்க. மீண்டும் ஒரு அழகான சமையல் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.